அப்படி அது வைக்கிறதுக்கு அந்த வியூ எடுத்துன்னு வந்துடலாம்.
இதோட எத்தனாவது நாள் கத்தி மாத்திர நீ?
ஐயா அந்த பக்கம் வரணும் உங்களுக்கு டைட்டாக வரையா?
ஆமாம், அந்த பக்கம் தான் வரும்.
இதோட வா கட்டுறது மூணாவது கத்தி.
மூணாவது கத்தி மாத்திரை என்ன, எது லூஸு எது டைட்டு தெரியல உனக்கு. தெரியலையா இல்லை கன்ஃபியூஸ் ஆயிடுறியா?
அது லைட்டாக செக் பண்ணாதான் தெரியுது.
மோட்டர் மட்டும் நான் தான் சொல்லியிருக்கேன் உன்ட்ட.
ஒரு
உனக்கு இதை விட விளக்கம் எப்படி சொல்கிறது நான்? சரி, சோத்து கை பக்கம் பீச்சக்காய் பக்கம் இருக்குல்ல? ஏய் இருக்குதா இல்லையா?
இருங்க, நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, அந்த வச்சு நீங்கள் போங்க, சரி போங்க. நான் பேசுறதில்ல
சோத்து கை சோத்து கை பக்கம் திருப்பினா டைட் ஆயிப்பா, பீச்சங்காய் பக்கம் திருப்பினா லெஃப்ட் லூஸ் ஆயிப்பா.
வராது பண்ணியா இல்லையா?
வரகாப்பியா?
வர காற்று கூட வராது பண்ணுற பொண்ணு குறுக்க வந்தாங்க.
ஓ, உனக்கு காற்று வரணும்னு பார்க்குறியா நீ?
ஆமாம், இந்த பக்கம் வந்தால் நீ ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்கும், உனக்கும் காற்று வரும், எனக்கும் காற்று வரும். குறுக்க வந்து அடிச்சிட்டுனா எனக்கு எப்படி காற்று வரும்? ஆடா பாய்ங்கோ, இந்த சுற்றியை ஃபஸ்ட்டு கண்டென்ட்டாக எடுத்து போடுங்க. அப்பயாச்சும் சுற்றி மாற்றி கொடுக்குறாங்களா பார்க்கலாம். சும்மாவே வந்துடுது பிடிக்கிட்டியா, ஒரு மண்ணு இல்லை இதில். இத்தனோ இது இரும்பு பைப்புனா வச்சு வெல்டுனா வைக்க சொல்லணும் ஃபஸ்ட்டு.
அவர்கிட்ட நீ சொன்ன மாதிரி நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
காய்ச்சல
திரும்ப காற்று வரல,
காத்தே ஓட்டலையா?
ஓட்டலன்னா நான் ஃபேன் ஆகி முடியும்.
காத்த வராயா?
காற்று வராயா?
ஓட்டுறா காத்த.
இந்த பிளேடு கொஞ்சம் பரவாயில்லல்ல, இந்த பிளேடு கொஞ்சம் பரவாயில்ல. இதெல்லாம் லைட்டாக கிரைண்டிங் பண்ணி கூட போடலாம். ஆனால்
மாட்டு
இங்கே விடு, இங்கே விடு, இங்கே விடு. இந்த கத்தியில் ஒன்றுமே இல்லையே. அதை வச்சு கரும்பு வெட்டினா இங்கேருந்து கரும்பு வெட்டுறது. இதுதான் அந்த கல் ஏறின கத்தின்னு நினைக்கிறேன்ல.
ம் இப்போ ஒன்று கைட்டு கொடுத்துறேன், அதுவும் இதுவும் தான்.
நாலு பிளேடை கழட்டியாச்சு, இன்னும் நாலு பிளேடை மாட்டணும்.
அது மாட்டும் ரெண்டு தான்
ம், மாட்ட வேண்டியது நாலு, கழட்டினது நாலு.
கைட்டினது நாலு மா மாட்டுறதுக்கு.
ஆமாம், ஆறு பிளேடில் என்னாச்சு?
இந்த
ஆ
எனக்கு இங்கேருந்து பார்த்துக்கிட்டா இங்கன்னா இங்கேருந்து இது எவ்வளோ லெவல் இருக்கோ அதே லெவலில் இங்கேருந்து இது கரெக்டாக தான் இருக்க மாதிரி இருக்கா?
ஆ இருக்கா? அது வேற
அப்படி தானே இருக்கா?
அப்படிதான் இருக்கும்.
செக் பண்ண.
இது நாலாவது கத்தியா மாத்திர?
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் ரெண்டு கத்தி தான் இருக்கா? அப்போ கழட்டி மாட்டிட்டு டக்குன்னு போய் இதை காற்று பிடிக்கணும் முதல்ல.
இன்றைக்கி போவோம்.
இந்த இங்கேயே இருக்குதாமே காற்று பிடிக்கிறது.
இருபதாமா?
போய் இதை பிடிச்சி வந்தேன்.
காசு யார் கொடுப்பா?
நம்மளே கொடுத்துக்கலாம். எவ்வளோ ஆகிட போகுது?
எனக்கு தெரியாதுப்பா. நீ ஆச்சு அப்புறம் ஓனர் ஆச்சு, மேனேஜர் ஆச்சு.
நான் கொடுக்குறேன் வா. முதல்ல ராச்சிட்டு வச்சு லைட்டாக டைட் வச்சுக்கணும். அப்புறமேலு ஹெவி ராடு போட்டு ஃபுல் டைட் வைக்கணும்.
ம்
அந்தாண்ட மாற்றி போடு.
போகிறோம் போகிறோம்.
ஆ
போதும்ல?
இந்த ஸ்டிக்கர் எதுக்கு ஒட்டியிருக்காங்க தெரியுதா?
எந்த சீக்கிரம்?
இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதாவது இது வந்து எலிவேட்ரு. எலிவேட்டருக்கு பக்கத்தில் ஆளுங்க போய் நிற்கக்கூடாது. அப்படி நின்னா இந்த மாதிரி கை துண்டாக போயிடும். அது ஒன்று சம்மந்தமே இல்லாமல் வந்து இல்லை கையை செயின் ஓடக்குள்ள கையை உள்ளே விட்றது, இது சேஃப்டிக்காக பண்ணுறது. இதுவும் செய்யக்கூடாது. மேலே ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிருப்பாரு, சாப்பரு, அடுத்து ப்ளோ இருக்குது. சாப்பரில் வந்து கை விட்டால் கை துண்டாயிடும். இந்த பக்கம் ப்ளோயர்கிட்ட வந்து நின்னாலும் ப்ளோயர்லேருந்து வந்து சித்தடிக்கிறது உங்கள் மேலே அடிக்கும் அப்படின்னு போட்டிருக்குது. வெட்டி கொடி கட்டி மலையிலே முட்டும் முறையிட்டுன்னு ஒரு பாட்டு போட்டுருக்கோம்.
புரியுதா? ஆமாம்.
ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு அந்த மாதிரி போடுறோம்.
இன்னைக்கு தங்க காசு வாங்குற வலிக்கியா ஒரு பவுனு.
ஒரு பவுன் தங்க காசா பார்த்துக்க. அவரோட ஒரு துளி வேர்வை துளிக்கு ஒரு பவுன் தங்க காசா. ஒரு பவுனுன்னா எவ்வளோ தெரியுமா?
அதான் நீ.
ஐம்பதாயிரம் ரூபா. அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா வருது.
ஆமா.
அவரை ஒரு ரூமில் வச்சு ஃபேனு கில்லாம் போடாமல் வேர்க்க வச்சுட்டு இருக்கிற வாழ் எல்லா வேரும் தண்ணிக்கு கொண்டு கொடுத்துட்டு எப்படி ஒரு இரநூறு சொட்டு வராது?
இரநூறு
ஒரு இரநூறு சொட்டு.
இரநூறு சொட்டு,
ஆமாம், இரநூறு சொட்டு வேர்வை துளியும் அப்படியே கொண்டு கொடுத்துட்டு இரநூறு பவுன் தங்கத்தை வாங்கிட்டு வந்துடலாம்.
இரநூறு பவுன்.
ஆமாம். அட நூறாவது கொடுக்கட்டுமே.
பாதி கத்தியே காணோம்.
பாதி கத்தியை காணுமா? ஆமாம்பா, பாதி கத்தியை காணும். அஞ்சாவது கத்தியும் கழட்டியாச்சு. இது உனக்கு கத்தி மாற்ற ஈஸியாக இருக்குது.
முதல்ல கீழே கத்தி கைட்டி தூரம் போட்டுடணும்.
சரி.
அப்புறமா வந்துட்டு மேல் கத்தி கைட்டி எடுத்துட்டு திரும்ப மேலே புது கத்தி மாட்டிட்டு
ஆ, எதனால்?
அதுமாரி பண்ணால் கை கீக்கு அடிப்படாமல் பாதுகாப்பாக பண்ணலாம்.
ஆ, கீழே உள்ளது இப்போ வந்து நீ இந்த கை வைக்கிறப்போ அது பழைய கத்தி இருந்தாலும் இடிக்கும், புது கத்தி இருந்தாலும் இடிக்கும்.
இடிக்கும், அடிப்படும், ரத்தம் வரும்.
அதுவே வந்து கீழே கழட்டிட்டு மேலே கழட்டிட்டா நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
அப்புறம் மேலே மாட்டிட்டு கீழே மாட்டிக்கலாம்.
அதுமாரி மாட்டும் போது முதல்ல மேலே மாட்டிக்கிட்டு அப்புறம் கீழே மாட்டணும்.
அப்புறம் கீழே மாட்டணும். கழட்டுறப்ப கீழே கட்டிட்டு ஃபஸ்ட்டு, அப்புறம் மேலே இருக்கிறது கட்டிட்டு மேலே இருக்கிற கத்தி மாற்றிட்டு புது கத்தி மேலே ஃபஸ்ட்டு மாட்டிட்டு அப்புறம் கீழே புது கத்தி மாட்டிக்கலாம்.
ஆமாம், ஓகே, தெரிஞ்சுங்கப்பா. அப்போ தான் கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்கிற போல் தெரியுது.
ஆ எனக்கு சொல்லி கொடுத்துருவாங்களா?
ஆனால் டியூப்லெஸ்ங்கிறனால தான் இந்த பஞ்சர் ஆகலை. இதே டியூப்னா வச்சுக்க இந்நேரம் பஞ்சர் ஆகிருக்கும் இல்லைப்பா. இவர் தாங்க ஐயப்ப நம்ம கம்பெனியில் வந்து எல்லா வேலையும் பார்க்குறவர் இவர் தான். ஆளினால் கத்தி மாற்றுறது, பிளேடு மாற்றுறது, ஃபேன் மாற்றுறது எல்லாம் அந்த வேலை.
பேன் இது வரையும் மாற்றவே இல்லையாண்ணா.
ஃபேன் என்ன மாட்டல, ஆனால் மாற்றுவில்ல, நீ தான் மாற்றுவ. கிரீஸ் அடிக்கிறது.
முக்கியமாக ஒரே என்ஃபீல்டு டிரைவர்னு சொல்லிடுங்க.
ஆமாம், முக்கியமாக இவர் தான் ஒரே என்ஃபீல்டு ஆப்ரேட். இந்தாங்க,
ஒரு நிமிஷம்.
சுடுதா?
ஆமாம் ஆமாம்.
சரி விடு விடு, பரவாயில்ல விடு.
தாயே மகளெனக்கு எல்லாம்.
எல்லாம் அப்படியே இங்கே டச் ஆகல இல்லை. ஓகே, ஆஃப் பண்ணிக்க. எவ்வளோங்க?
ஐம்பது ரூபா.
எழுபத்தெட்டு வைங்க, ஒரு எழுபத்தஞ்சு வைங்க போதும். ஏய்ப்பா,
அதான் சொல்கிறேன், நான் கல் மாடிச்சுன்னு.
கல்லுதான் போய் ஏறி போச்சு நினச்சிக்கிட்டு நான்.
எங்கே மாட்டிருக்கு கேட்டு?
இல்லை ஓசு அடப்பாய்ங்க நேரத்தரம் மாற்றணும் சாப்பிட்ற கட்சியே போய் ஏறி போச்சுடான்னு நினச்சிக்கிட்டு பட்டா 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 வந்து வந்தோன்னே என்ன இத்தனை போட முடியல
இந்த உல்ட்டா உல்ட்டா மாற்றி சுத்து.
இப்படியா? ஓ எந்த பக்கம் சுத்தினா
ஆ, ஏதோ ஒரு பக்கம் மாற்றி சுத்து.
எந்த பக்கம் சுத்தினா சுத்த முடியல, டைட்டாகுது. அத்து போட்டான்.
அப்படியே இல்லை, ஆ
இரு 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 இரு
கண்ணு மே கண்ணில் விழுந்துற போதுனானோ கண்ணு முடிக்க நீ
இரு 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 இரு. அது சுத்துது. ஆனா
செத் பா மொத்த உள்ள சுற்றுது. இரா இரா
கையால் இல்லை, கையால் இல்லை. என்னம்மா
போதிரி அவனா
ஒரு நிமிஷம்.
என்ன புல்லு தான் இருக்குது, கொடி இருக்குது.
இல்லை இந்த ஓசை பாருப்பா, எதில் போய் மாட்டி கரெக்டாக இது உள்ளே வந்துக்குது எல்லாருக்கும்.
ஓசெல்லாம் கீழே மண்ணு உள்ள போட்டால் பிரச்சனை இல்லை, மேலே மேலே போட்டு வச்சு நமக்கு யாரும் கொடுக்குறாங்க.
ஃபஸ்ட்டு ஓட்டத்தில் எங்கேயும் ரிஸ்க் இல்லை.
ம்.
ஒரு சிலது தான் வந்து ஓஸ் மேலேயே மாட்டினது.
ஐயோ காலிலே கருப்பு.
ம்.